என் பேர் புனித லக்ஷ்மி. நாங்கள் நாடக்காப்பட்டியில் இருக்கோம். தோகமலை ஊராட்சி நாடக்காப்பட்டியில் இருக்கோம். என் அப்பா பேர் கருப்பசாமி, அம்மா பேர் பொன்மணி. அவங்க ரெண்டு பேருமே சாதாரண விவசாயம் தான் பண்ணுறாங்க. நான் வந்து ஒன் டு ஃபைவ் வந்து பக்கத்தில் இருக்க ஒரு ப்ரைமரி ஸ்கூலில் படித்தேன். சிக்ஸ்த்து டு டுவெல்த் வந்து கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல் தோகைமலையில் படித்தேன். டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ வந்து நான் டுவெல்த்து முடித்தேன். அப்போது neet எழுதினேன், ஜஸ்ட் பாஸ் தான் ஆக முடிஞ்சுது. ஸோ வீட்டில் எனக்கு டாக்டர் ஆகணும்னு ஆசைனால திருப்பியும் neet ரிப்பீட் பண்ணுறேன்னு சொன்னேன். அவங்க சப்போர்ட் பண்ணி என்னை படிக்க வச்சாங்க. ஒரு ப்ரைவேட் இன்ஸ்டியூட்டில் த்ரீ ஃபார்ட்டி மார்க் வாங்கினேன். அப்பயுமே எனக்கு கட் ஆஃப் அதிகமானதுனால எனக்கு சீட் கிடைக்கல. திருப்பியும் நான் ஒன் இயர் ரிப்பீட் பண்ணுவேன்னு சொன்னேன். என்னை படிக்க வச்சாங்க. இந்த வருஷம் நான் சிக்ஸ் டுவெண்ட்டி செவன் மார்க் வாங்கியிருக்கேன். Government school reservation seven point five reservation கிடைச்சனால அது மூலியமாக எனக்கு ஸ்டான்லி மெடிக்கல் காலேஜ் சென்னையில் வந்து சீட் கிடச்சிருக்கு. So seven point five reservation கொடுத்த தமிழ்நாடு கவர்மெண்ட்க்கு ரொம்ப thanks பண்ணிக்கிறேன். அப்புறம் என் பேரண்ட்ஸு, எனக்கு சப்போர்ட் பண்ண ரிலேட்டிவ்ஸ் அண்டு ஃப்ரெண்ட்ஸு, டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப தேங்க்ஸுங்க. என் பேரண்ட்ஸ் ரொம்ப சப்போர்ட் பண்ணனால தான் இந்த தடவை சிக்ஸ் டுவெண்ட்டி செவன் மார்க் வாங்கினது மட்டும் இல்லாமல் நான் ஸ்டேட்டில் வந்து ஃபோர்டீன்த் ரேங்க்கும் கரூர் டிஸ்ட்ரிக்டில் ஃபஸ்ட் ரேங்க்கும் வாங்கியிருக்கேன். இது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என் பேரண்ட்ஸ்க்கு ரொம்ப thanks பண்ணிக்கிறேன். அப்புறம் என் டீச்சர்ஸ் சப்போர்ட் பண்ணாங்க, நிறைய மோட்டிவேட் பண்ணாங்க. ஃப்ரெண்ட்ஸ், பேரண்ட்ஸும் சரி டீச்சர்ஸும் சரி, அவங்களுக்குலாம் ரொம்ப thanks பண்ணேன். ட்ரை அடுத்து வேறு கோர்ஸ் படிக்கணும், அப்புறம் நிறைய பேர்த்துக்கு சர்வ் பண்ணணுன்றது தான் என்னோட ரொம்ப ஆசை. அதுக்காக தான் நான் டாக்டர் படிக்க வந்திருக்கேன் இந்த ப்ரொஃபஷனுக்கு.